எப்போவும் ஒரே மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஃப்ளஃபியாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இதை செய்கிறதுக்கு நிறைய பொருளெல்லாம் தேவைப்படாது. 4 முட்டை இருந்தாலே போதும், நம்ம சூப்பராக செஞ்சு எடுத்துடலாம். Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஃப்ளஃபி ஆம்லேட் தான் நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த ஃப்ளஃபி ஆம்லேட் பண்ணுறதுக்காக 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கூட 2 முட்டை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இதை விட கம்மியாக நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா 4 முட்டைக்கு மேலே சேர்த்தாதான் நமக்கு நல்ல ஃப்ளஃபியாக கிடைக்கும். அதை விட கம்மியாக சேர்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நமக்கு ஃப்ளஃபியாக கிடைக்காது. இப்போ நாம் ஒயிட்டை தனியாக எடுத்தாச்சு, எல்லோவை தனியாக எடுத்தாச்சு. இப்போ நான் தூக்கு பாத்திரத்தில் தான் வந்து அந்த ஒயிட்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா இது நமக்கு ஒடுக்கமாக இருக்கிறதுனால நம்ம பீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அகலமான பாத்திரம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த வெள்ளைக்கருகை வந்து பீட் பண்ண முடியாது. அதனால தான் நான் வந்து ரொம்ப அகலம் கம்மியாக இருக்கிற பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மஞ்சக்கருவுலையும் சிறிதளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளைக்கருகை ஒரு பீட்டர் யூஸ் பண்ணி நம்ம கலந்துக்கலாம். இது நம்ம கையிலே வந்து கலந்து விடணும் அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் ஆகும். ஸ்பீடாக நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா வந்து நுரையாக பொங்கி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இப்போ நாம் பிளெண்டர் யூஸ் பண்ணி இதை நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நம்ம கண்டினியூஸாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல நுரையா பொங்கி வந்துடும். பாருங்கள், இது கொஞ்சம் நமக்கு கெட்டி பதம் வரணும், அதுதான் நமக்கு சரியான பதம். இது லிக்யூடாக தான் இருக்குது. இந்த லிக்யூட் வந்து மாறி நல்லா கெட்டியானதுக்கப்புறம் நம்ம ஆம்லேட் செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இந்த மாதிரி பிளெண்டர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். ஒருவேளை இல்லை அப்படின்னா நம்ம கையிலே வந்து அந்த பீட்டர் வச்சு நம்ம கைவிடாமல் அடிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா இதே பதத்தில் அதையும் நம்ம அடிச்சு எடுக்கலாம். ஆனால் 15 நிமிஷம் வரைக்கும் அடித்து எடுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம இதில் அடித்து எடுத்துட்டோம். நல்லா நிறையா பொங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி ஒடுக்கமான உயரமான பாத்திரம் அப்படின்னா நமக்கு பொங்கி வெளியில் வராது, அடிக்கும்போது வந்து சிந்தவும் செய்யாது. நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரி அகலமான பாத்திரம் அப்படின்னா அடிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி வெளியிலையும் ரொம்ப சிதற ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மாதிரி பாத்திரம் அப்படின்னா பாருங்கள், நமக்கு வெளியில் கொஞ்சம் கூட வந்து சிந்தவே இல்லை. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இந்த வெள்ளைக்கருவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி நல்லா எடுத்து விட்டுறலாம். சிம்லே வச்சுக்கலாம். இது ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அடிபாகம் வெந்ததுக்கப்புறமா லைட்டாக நம்ம அப்படி எடுத்து விட்டுட்டு திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா நம்ம இந்த வெள்ளைக்கருகு சேர்த்துக்கலாம். இதை ரொம்ப நம்ம போட்டு கிண்டலாம் கூடாது. இந்த மாதிரி லேசாக ஒரு கரண்டி எடுத்து ரொம்ப ஸ்மூத்தாக அப்படியே லைட்டாக எடுத்து நம்ம மேலே வந்து அப்ளை பண்ணி விட்டால் போதும், அது அப்படியே இருக்கும். இது மேலே நீங்கள் என்ன ஃப்ளேவர் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு சிம்லே வச்சு 3 மினிட்ஸ் குக் பண்ணால் நமக்கு ஃப்ளஃபி ஆம்லேட் ரெடி ஆயிரும். இப்போது 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இது மேலே சில்லி சீட்ஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மெதுவாக நம்ம அடியில் லேசாக எடுத்து விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக நமக்கு வெளியில் வந்துடும். பாருங்கள், ஒரு சின்ன தோசை பரட்டி வச்சு நைஸாக எடுத்து விட்டுட்டு அழகாக நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். இது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது குக் ஆகாத மாதிரியே இருக்கும். ஆனால் ஃப்ளஃபி ஆம்லேட் அப்படிங்கிறதுனால நமக்கு அப்படி தெரியும். ஆனால் அழகாக குக் ஆகி தான் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவும் நம்ம ஒரே மாதிரி தானே வீட்டில் செஞ்சு கொடுக்குறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதிக நேரமெல்லாம் ஆகாது. குறைவான நேரத்திலே நம்ம டக்குன்னு இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம் ஃப்ளஃபி ஆம்லேட்டை. கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஃப்ளஃபி ஆம்லேட் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட VALPARAI SAMAYALுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங் my YouTube channel.